Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத தேதி முதல் கொண்டு சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பர் மாதத்துடைய பதினாறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதத்துடைய முதல் நாள். ஆமாங்க, நாளை நாள் தமிழ் மாதத்தில் ஏழாவது மாதம் மாதம் முடிந்து எட்டாவது மாதம் பிறக்க போகுது. நாளை நாளே அதுதான் சிறப்பு. நாளை நாள் தமிழ் மாதம் எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள். ஸோ நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை ரொம்ப விசேஷம் என்று சொல்லலாம். காரணம் என்னென்னா கார்த்திகை மாதத்துடைய முதல் நாள். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பான இந்த நாளில் நாம் சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும். அதுவும் சனி பகவானுக்காக சில விஷயங்கள் செய்யணும். அதை விட இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். நாளை நாள் இந்த நாள் தொடங்கக்கூடியதுங்கிறது இரண்டு தெய்வங்களுக்கு ரொம்ப உரியது. ஒன்று முருகப்பெருமான், இன்னொன்று ஐயப்பன். ஸோ பக்தர்களாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக மாலை அணிவித்து பூஜை செய்கிறது இந்த மாதத்தில் செய்யலாம். அதுக்கு நாளை நாளே முதல் நாளே செய்கிறதா இருந்தால் செய்யலாம். பக்தர்கள் உங்களுடைய பக்திக்கு ஒரு முக்கியமான மாதம்னா அது கார்த்திகை மாதத்தை சொல்லலாம். கார்த்திகை மாதம் தொடங்குனதுலேருந்து கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்குமே ரொம்ப சிறப்பு. நாளைய சனிக்கிழமை சனி பகவானுடைய சன்னதிக்கு போய் ஒரு நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா சனி தோஷமானது உங்களுக்கு குறையும். சனி தோஷத்தினால வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு கண்டிப்பாக சனி பகவானை குளிர செய்யணும். அவரை குளிர செய்யறதுக்கு நெய் தீபம் ஏற்றுனாலே போதும், குளிர செய்தரலாம். அதனால் சனி பகவானை கண்டிப்பாக நாளை நாள் வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, வழிபாடு செய்து பயன்பெறுங்க. இவ்வளோ நேரம் நாளை நாளுடைய சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கான முக்கியமான நாளை ராசி பலனை பார்க்கலாம். ஸோ நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். அலுவலகத்தில் நாளை நாள் முக்கிய முடிவு எடுக்கிறதா இருந்தால் தாராளமாக எடுக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகளுக்கு அலுவலகத்தில் நல்லா சப்போர்ட் கிடைக்கும். அதை விட உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் நீங்கள் சொல்லக்கூடிய சில விஷயங்கள்லாம் கேட்டு ஓகே இப்படியெல்லாம் பண்ணலாமா, அப்போ நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதம் நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கும். நாளை நாளே ஒரு பயங்கரமான நாளாக இருக்குது. அதனால் நாளை நாள் அலுவலகத்தில் இருக்கிறவங்க புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி எது வேணாலும் நாளை நாள் செய்யுங்க.
அப்புறம் வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபார ரீதியான பிரச்சனைகள் வந்து தெளிவுகள் வந்து பிறக்கும். வியாபார ரீதியான பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி நாளை நாள் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான தெளிவுகள் வந்து இருக்குங்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொட்டது எல்லாமே வந்து வெற்றியாகும். வழக்குகளில் கூட சில மாற்றங்கள் ஏற்படும்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு நாளை நாள் சாதகமாக கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் எதிர்பார்த்த சில வேலைகள் வந்து சாதகமாக நாளை நாள் முடியும். நாளை நாள் நீங்கள் யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த மாதிரி எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் சாதகமாக உங்களுக்கு முடியும். மொத்தத்தில் நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சாதகமான நாள் என்று சொல்லலாம். அப்புறம் தனவரவுகள் நாளை நாள் உங்களுக்கு அதிகமாக மேம்படும். தனவரவுகள் மேம்படுவதற்கேற்ப நாளை நாள் செயல்படணும். அது நாளை நாள் ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பு அமையும். அதனால் அதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரசால் கூட நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு விதமான ஆதாயம் ஏற்படும். அதனால் நாளை நாள் அரசால் வந்து என்ன ஆதாயம் வேணும்னு நீங்கள் ட்ரை பண்ணாலும் ட்ரை பண்ணலாம். ஏன்னா அரசால் ஆதாயம் ஏற்படும் போது நீங்கள் ட்ரை பண்ணுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. மொத்தத்தில் நாளை ஒரு நாள் அனுபவம் கிடைக்கக்கூடிய ஒரு ஃப்ரெஷ்ஷான நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அனுபவம் நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், உங்களுக்கானதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் ஊதா நிறம். அதிர்ஷ்ட எண் நாளை நாள் மூணு. அதிர்ஷ்ட திசை நாளை நாள் தென்மேற்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக இதை நாளை நாள் யூஸ் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதரவுகள் வந்து கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா ஆதாயம் ஏற்படும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சிந்தனை மற்றும் பழக்க வழக்கங்களில் மாற்றம் உண்டாகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். வருமான உயர்வுக்கான சிந்தனை அதிகரிக்கும். நுட்பமான சிந்தனைகள் மூலம் பலருடைய அறிமுகங்கள் உருவாக்கணும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்களில் தெளிவு ஏற்படும். உங்கள் ராசிக்கு முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷப ராசி. கால்நடை விஷயங்களை ஆதாயம் ஏற்படும். வெளியூர் தொடர்பான வணிகத்தில் முன்னேற்றம் உண்டாகும். தோற்றப்பொழிவு பற்றிய சிந்தனை மேம்படும். கடன் செயல்பாடுகளை சிந்தித்து செயல்படணும். சமூக பணிகளில் வித்தியாசமான வாய்ப்பு ஏற்படும். இணைய சார்ந்த துறைகளில் அனுபவம் மேம்படும். ஓய்வு நிறைந்த ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாங்க.
நெக்ஸ்ட் மிதுன ராசி. குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். செய்யக்கூடிய முயற்சியில் புதிய அனுபவம் உண்டாகும். வருமானம் குறித்த சிந்தனை மேம்படும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்பு கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் விரைய உண்டாகும். உங்கள் ராசிக்கு மேன்மை நிறைந்த ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கடகராசி. உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய ஆதரவு மேம்படும். தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தெளிவு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். போட்டிகளில் சாதகமான சூழல் அமையும். அசதி மறையக்கூடிய ஒரு நாள் தான் உங்களுக்கு. நெக்ஸ்ட் சிம்மராசி. வியாபார பணிகளை திடீர் வரவு ஏற்படும். சகோதரர்கள் வகையில் அனுசரித்து செல்லும். தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்க்கணும். உத்தியோக பணிகளில் மாற்றம் உண்டாகும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவாங்க. சில நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் ஏற்படும். அரசு சார்ந்த விஷயங்களை பொறுமையோடு செயல்படணும். யோக நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். சட்டம் சார்ந்த சில நுணுக்கங்களை அறியணும். வரவுகளை ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாகும். மற்றவர்களுடைய தேவைகள் நிறைவேற்றணும். ஆன்மீக பணிகள் ஆர்வம் ஏற்படும். நேர்மைக்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். புகழ் நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. வாக்குறுதிகளை அளிக்கும் பொழுது சிந்தித்து செயல்படணும். சமூக பணிகளில் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளும். வியாபார பணிகளை அலைச்சல் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல கவனத்தோடு செயல்படணும். பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உடனிருப்பவர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். விவேகத்தோடு இருக்க வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வெளி வட்டாரங்களை மதிப்பு அதிகரிக்கும். வாகன பழுதுகளை சீர் செய்யணும். சகோதரர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பணிகள் உள்ள சில சூட்சமங்களை அறிந்து கொள்ளணும். போட்டி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. குழந்தைகளால் அலைச்சல் ஏற்படும். தொழிலில் திடீர் விரை ஏற்படும். உறவினர்கள் வழியில் ஏற்பட்ட நெருக்கடி குறையும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படணும். கூட்டாளிகளுடைய ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கை துணைவர் வழியில் சில உதவி கிடைக்கும். வரவு மேம்படக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. திறமைக்குண்டான புதிய வாய்ப்பு ஏற்படும். வர்த்தக பணிகள் மேன்மையான சூழல் அமையும். செல்வ சேர்க்கை தொடர்பான சிந்தனை மேம்படும். மறதி தொடர்பான சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார நிமித்தமான முடிவுகளில் சிந்தித்து செயல்படணும். உறவினர்கள் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனதளவில் புதுவிதமான தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுபகாரிய தொடர்பான எண்ணம் கைகூடும். மனதிற்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழணும். நெருக்கமானவர்களோடு சிறுதூர பயணம் சென்று வரணும். இழுப்பறியான பணிகளை செய்து முடிக்கணும். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஆதாயம் ஏற்படும். தனம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க.
தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளைய சனிக்கிழமை நடந்து பலனடைங்க. இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக டெய்லி போடக்கூடிய எல்லா தினசரி ராசி பலனையுமே உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் இருக்காதீங்க, பண்ணிடுங்க. நன்றி.